வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா டாடா மோட்டார்ஸ், மகேந்திரா போன்ற இந்திய நிறுவனங்கள்லாம் அடுத்தடுத்து வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வந்து லான்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தடுத்து வந்து பிளானும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ பெட்ரோலை தாண்டி இப்போ வந்து எலக்ட்ரிக்கில் அதிகமாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு புறம் வந்து மாருதி சுசுக்கியை பொறுத்த வரைக்கும் வந்து இன்னும் அவங்க வந்து எலக்ட்ரிக் காரை இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தலை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் வந்து முதல் காரை வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. அதுவும் வந்து ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய விட்டாரா காரை வந்து பேஸ் பண்ணி தான் இ விட்டாரா அப்படிங்கிற பேரில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ஸோ இந்த காரோட டிசைன், அதில் கொடுத்துருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ், அதேமாதிரி பேட்டரி பேக் ஆப்ஷன்ஸ் இதை பற்றியும், அதே மாதிரி இது மட்டும் இல்லாமல் மாருதி சுசுகி அடுத்ததாக வந்து ஒரு மூணு எஸ்யூவி ரக கார்களை இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க, அதை பற்றியும், அதே மாதிரி ரெனால்ட் நிறுவனம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு விலை கம்மியான எம்பிவி ரக காரை இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்திங்க அப்படின்னா இ விட்டாரா பற்றி நம்ம வந்து பார்த்துருவோம். இ விட்டாரா அப்படிங்கிற நேம் வை வைப்பதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதான் எங்களுடைய முதல் எலக்ட்ரிக் கார் அப்படின்னு சொல்லிட்டு மாருதி சுசுகி வந்து ஆட்டோ எக்ஸ்போலலாம் வந்து ஷோ பண்ணாங்க. பட் அது வந்து ப்ரொடக்ஷனுக்கு ரெடியாக இருந்த மாடல் இல்லை, ஒரு கான்செப்ட் மாடல் அப்படிங்கிற மாதிரி வந்து அதை வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நம்ம வந்து பார்க்குறப்ப நிறையா கட்ஸு, க்ரீஸு இதெல்லாம் வச்சு ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த கான்செப்ட் மாடல் வந்து இருந்துச்சு. பட் இப்போ வந்து மாருதி வந்து இதுதான் எங்களோட ப்ரொடக்ஷன் மாடல் அப்படிங்கிற மாதிரி இ விட்டாரா தான் வந்து காமிச்சிருக்காங்க. இதில் அந்தளவுக்கு நமக்கு வந்து கட்ஸ் எல்லாம் வந்து இல்லை. பட் இருந்தாலும் வந்து ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டை விட கொஞ்சம் வந்து சேஞ்ச் பண்ணி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மாதிரி ஒரு ரகடான லுக்கை பார்த்தீங்க அப்படின்னா இ விட்டாராவுக்கு வந்து நமக்கு வந்து வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு சங்கியான வீல் ஆர்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு போர்ஷன் வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகுது. நம்ம நார்மல் விட்டாரா விட இ விட்டாரா பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எலமெண்ட்ஸ் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. திக்கான பம்பர்ஸ் வந்து ஃப்ரண்ட் அண்ட் ரியரில் வந்து நமக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து ஒரு ரகடான ஸ்டாண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. லைட்டிங் அப்படின்னு பார்த்தோன்னா ஃப்ரண்ட்டில் வந்து எல்இடி ஹெட்லைட்டோடு சேர்த்து ஒய் ஷேப்பில் வந்து டிஆர்எலும் வந்து இன்சைடாக கிளஸ்டருக்குள்ளே வந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்க்கிங் சென்சார், கேமரா, அதேமாரி ரேடார் மாடல்யூ இது எல்லாமே வந்து நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைஸில் நமக்கு வந்து வீல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து பதினெட்டு இன்ச்சு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது இன்ச்சு. ரெண்டுமே வந்து நமக்கு வந்து டார்க் பெயிண்ட் ஸ்கீம் தான் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி சார்ஜிங் போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் லெஃப்ட் ஃபெண்டரில் வந்து வர மாதிரி அந்த சார்ஜிங் போர்ட் வந்து வீல் ஆர்ச் வரைக்குமே வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி வந்து வருது, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. டோர் ஹேண்டில்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய டோர்ஸில் வந்து ஒரு புல் டைப்பில் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பட் ரியர் போர்ஷன் அப்படின்னு வரும்பொழுது ரியர் டோர் ஹேண்டில் வந்து நமக்கு வந்து சி பில்லரில் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால வந்து ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான ஒரு ஸ்டைலிஷான லுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்குது. அதேமாதிரி டெய்ல் போர்ஷன் வந்து டோட்டலாக வந்து நமக்கு வந்து சேஞ்ச் ஆகுது. ஒரு மாட மாடர்னாக வந்து டெய்ல் போர்ஷன் வந்து இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து ஃப்ளோட்டிங் அந்த ரூஃப் லைன் வந்து பின்னாடி வந்து ஒரு ரூஃப் ஸ்பாய்லரு, சைடு கவுல் இது எல்லாமே சேர்ந்து நமக்கு வந்து மிங்கிளாகி வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ரியரில் விண்ட்ஸ்க்ரீன் ஏரியாவும் வந்து ரொம்ப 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 கம்மியாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து வைப்பரும் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு டெயில் லேம்ப் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கனெக்டடாக வர மாதிரி ஒரு டிசைனில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து ரியர் போர்ஷன் வந்து நல்லாயிருக்கு. இன்டீரியர் அப்படின்னு பார்த்தோன்னா இன்டீரியரில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் பற்றி இன்னும் வந்து சொல்லலை. பட் வந்து நமக்கு ஏசி வென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெர்டிக்கலாக வர மாதிரி ஒரு ப்ரீமியம் டச்சில் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி டிவல் டோனில் தான் நமக்கு வந்து இன்டீரியர் வந்து வருது. பிளாக்கு ப்ரௌன் இந்த காம்பினேஷனில் நமக்கு வந்து இன்டீரியர் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா ஒரு ப்ரீமியம் டச்சை வந்து கொடுக்குது. அதே மாதிரி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டு ஸ்போக் ஸ்டியரிங் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்க அழகாக இருக்குது. டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் பேனல் வந்து கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. முந்நூற்றறுபது டிகிரி கேமரா வருது. அதேமாதிரி அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுத்துருக்காங்க. Electronic parking brake with auto hold ஃபங்க்ஷனோட வந்து வருது. ஃப்ரண்ட்டு சீட் வந்து வென்டிலேட்டர் டைப்பில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து பேட்டரி ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோன்னா நாற்பத்தி ஒன்பது கிலோ வாட்டு, அறுபத்தி ஒரு கிலோ வாட் அப்படின்னு ரெண்டு பேட்டரி ஆப்ஷன் வந்து இருக்குது. இதில் அறுபத்தி ஒரு கிலோ வாட்டில் நமக்கு வந்து ஃபோர் வீல் டிரைவ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நாற்பத்தி ஒன்பது கிலோ வாட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அறுபத்தி ஒரு கிலோ வாட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுபத்தி ரெண்டு பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதில் அறுபத்தோரு கிலோ வாட்லேயே ஃபோர் வீல் டிரைவ் சிஸ்டத்தை செலக்ட் பண்ணோன்னா நூற்றி எண்பத்தி ஒரு பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். டார்க் அப்படின்னு பார்க்குறப்ப நாற்பத்தி ஒன்பது கிலோ வாட்டாக இருந்தாலும் அறுபத்தி ஒரு கிலோ வாட்டாக இருந்தாலும் நூற்றி எண்பத்தி ஒன்பது எம் என்எம் தான் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். பட் இதுவே வந்து ஃபோர் வீல் டிரைவ் சிஸ்டம் வந்து எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து முந்நூறு என்எம் டார்க் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். நமக்கு வந்து இன்னும் ரேஞ்ச் பற்றி வந்து Maruthi Suzuki வந்து அனௌன்ஸ் பண்ணலை. பட் எப்படி இருந்தாலுமே வந்து சிங்கிள் சார்ஜில் ஐநூறு கிலோமீட்டர் வந்து ரேஞ்ச் வந்து போகிற மாதிரி தான் நல்ல ஒரு பெரிய பேட்டரி பேக் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இ விட்டாரா கார் இந்தியாவில் விற்பனைக்கு வந்துச்சு அப்படின்னா Creta E V, Tata Curvv E V, M G Z S E V, B Y D Atto three இந்த மாதிரி கார்களுக்கு வந்து கடுமையான டஃப்பாக வந்து இருக்கும். ப்ரைஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு வந்து பேஸ் மாடல் வந்து இருபது லட்சத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகும். நம்ம வந்து ஃபோர் வீல் டிரைவு, அதேமாதிரி பேட்டரி பேட்டரி ஆப்ஷன் வந்து பெரிய பேட்டரி ஆப்ஷன்லாம் வந்து செலக்ட் பண்ணோம் அப்படின்னா முப்பது லட்சம் ரூபாயில் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து வரதா இருக்குது. இந்த காரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு எஸ்யூவி கார்களையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராண்ட் விட்டாராலே செவன் சீட்டர் காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதில் வந்து நமக்கு சிக்ஸ் சீட் ஆப்ஷனும் வந்து வரும், செவன் சீட் ஆப்ஷனும் வந்து வரும். இன்ஜின் அப்படின்னு பார்த்தோன்னா one point five litre hybrid petrol engine வந்து கொடுக்குறாங்க. நம்ம டொயோட்டா அர்பன் க்ரூசர் ஹைரைடரில் இருக்க அதே இன்ஜினை வச்சு சீட்டிங் ஆப்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கிராண்ட் விட்டாரா வந்து செவன் சீட்டரில் வந்து வரப்போகுது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மைக்ரோ எஸ்யூவி காரையும் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நம்ம ஷிஃப்ட்டு ஷிஃப்ட் டிசைரில் இருக்கக்கூடிய அந்த இன்ஜினை வச்சு one point two litre Z series petrol இன்ஜினை வச்சு நமக்கு வந்து நியூ மைக்ரோ எஸ்யூவி வந்து வரப்போகுது. அதில் one point zero litre turbo charged த்ரீ சிலிண்டர் இன்ஜினும் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த வரப்போகிற அந்த மைக்ரோ எஸ்யூவி கார் வந்து எந்த காருக்கு வந்து போட்டியாக வரும் அப்படின்னா டாடா பஞ்ச் காருக்கு வந்து போட்டியாக வந்து வரப்போகுது. இப்போ நம்ம டிசைரை பொறுத்த வரைக்கும் வந்து ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ம நம்ம பாரத் என்சிஏபி நடத்தின கிராஷ் டெஸ்ட்டில் வந்து அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வாங்கி அசத்திருக்கு டிசைர் கார். இப்போ வந்து Maruthi Suzuki வந்து இந்த கிராஷ் டெஸ்ட்டு இந்த மாதிரி சேஃப்டி விஷயத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் வரப்போகிற மைக்ரோ எஸ்யூவியை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து ஆறு ஏர் பேகு, நைன் இன்ச்சில் touch screen infotainment system, automatic climate control, semi digital instrumental cluster இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஃப்ரான்ஸ் கார்லேயுமே வந்து ஃபேஸ் லிஃப்ட் வந்து வரப்போகுது. இந்த கார்லேயுமே வந்து அவங்களுடைய இசட் சீரிஸ் இன்ஜின் தான், one point two litre petrol engine. அந்த இன்ஜினை வந்து யூஸ் பண்ணி நமக்கு வந்து ஃப்ரான்ஸில் ஃபேஸ் லிஃப்ட் மாடல் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இந்த ஃபேஸ் லிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் டிசைன் வைஸ் வந்து சேஞ்சஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி Maruthi Suzuki வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் அப்டேட் வந்து நமக்கு வந்து ரெனால்ட் நிறுவனமும் விலை கம்மியாக ஒரு புதிய ஒரு எம்பிவி ரக காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. புதிய கார் அப்படிங்கிறப்ப ஆல்ரெடி பரிச்சயமான நமக்கு நல்லா தெரிஞ்ச கார் தான், பட் புதிய தோற்றத்தோடு நமக்கு வந்து வரப்போகுது. ரெனால்ட்டில் ஆல்ரெடியே நல்லா விற்பனை ஆகிட்டு இருந்த ஒரு கார் தான் வந்து ட்ரைபர். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் ஏழு பேர் வந்து போகிற மாதிரி, அதாவது வந்து ஒரு ப்ரீமியம் ஹேட்ச்பேக் வந்து என்ன ப்ரைஸில் இருக்குமோ அதே ப்ரைஸில் வந்து ட்ரைபர் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. விற்பனைக்கு வந்த சமயத்தில் வேணால் நல்லா வந்து சேல் ஆனுச்சு. க நம்ம கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் மாதம் தான் பார்த்தீங்கன்னா இந்த காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது விற்பனைக்கு வந்து. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அந்த சேல் வந்து அடிவாங்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மாதம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு கார் வரைக்கும் தான் வந்து சேல் ஆகிட்டுருக்கு. இன்னொரு புறம் வந்து இந்த காருக்கு போட்டியாக இருக்கக்கூடிய எர்டிகாலாம் வந்து பயங்கரமாக வந்து சேல் ஆகிட்டுருக்கு. இப்போ விற்பனையில் இருக்கக்கூடிய காரை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ரெண்டு பிஎஸ் தொண்ணூத்தாறு என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய one point zero litre three cylinder naturally aspirated petrol engine தான் வந்து கொடுக்குறாங்க. இந்த இன்ஜினோட அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மற்றும் அஞ்சு ஸ்பீடு ஏஎம்டி கியர் பாக்ஸும் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வந்து வரப்போகிற புது ட்ரைபரில் வந்து இன்ஜின்லையும் நமக்கு வந்து அப்டேட் வந்து கொடுக்குறாங்களாம். காரோட டிசைனையும் வந்து இப்போ இருக்க ட்ரைபரை விட இன்னும் கொஞ்சம் டிசைன் வைஸ் வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி டிசைன் வைஸும் வந்து மாற்றுறாங்க. அதேமாதிரி நமக்கு வந்து வரப்போகிற காரில் வந்து நம்ம என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா எட்டு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து வரும், ஏழு இன்ச்சில் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து வரும், wireless cellphone charger, push button start stop இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. மாருதி சுசுகியில் இருக்கக்கூடிய எர்டிகா மற்றும் டொயோட்டா ரூமியன் இந்த ரெண்டு கார்களுக்கும் நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. அந்த ரெண்டு கார்களுக்கு போட்டியாக தான் வந்து இப்போ புதிய தலைமுறை ட்ரைபரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய காரோட பேஸ் மாடல் வந்து எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து ஆறு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வரப்போகிற புதிய தலைமுறை கார் வந்து பேஸ் மாடல் ஏழுலேருந்து எட்டு லட்சம் ரூபாயில் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி.